அன்பு அண்ணன் blacksheep கவிஞர் பாலா அவர்கள் ஒரு உற்சாகமான கைத்தட்டலோடு வருகிறார். ஆண் அதிகம் பாவமாவது காதல் வாழ்க்கையில் தான் என்று பேச.
புவனகிரியிலிருந்து ஒரு ராகவேந்திரன் உலகமெல்லாம் சென்று ஆன்மீகம் பரப்பினார்.
ம்
காரைக்குடியிலிருந்து ஒரு ராகவேந்திரன் கிளம்பி வந்து உலகம் முழுக்க தமிழ் பரப்புகிறார். அவருக்கும் என் வணக்கம். முதலில் இந்த மாபெரும் சபைக்கும் இந்த தலைப்பை தந்த உங்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. தீர்ப்பை கடைசியில் சொல்லலாம், ஆனால் தீர்ப்பு முதலையே சொல்லிட்டீங்க. என்ன அப்படின்னா, ஆண் அதிகம் பாவம் காதல் வாழ்க்கையிலா கல்யாண வாழ்க்கையெல்லாம் இருக்கட்டும், ஆண் பாவம் என்று ஒத்துக்கொண்டதற்காகவே உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஆண் பாவம்னு பேசுறதுக்கு முன்னால இதை சொல்றதுக்கே இதுக்கு முன்னாடி இலக்கியங்கள் கிடையாதுங்க. ஆண்னாலே புற வாழ்க்கை தான். அவன் போவான், வீரனா இருப்பான், வெற்றி கூறுவான், படை கொண்டுவான், எல்லாம் பேசுவாங்க. ஆனால் அவனுடைய அக வாழ்க்கை சிக்கலை பற்றி பேசிய இலக்கியங்கள் இருக்கான்னு தேடி பார்த்தா நாஞ்சில் நாடன் எழுதிய தலைகீழ் விகிதங்கள் அப்படிங்கிற ஒரு நாவல் இருக்கு. உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா தங்கர் பச்சான் இயக்கி சேரன் அவர்கள் நடித்த சொல்ல மறந்த கதை அப்படிங்கிற ஒரு திரைப்படம் மட்டும்தான் ஆணுடைய அக வாழ்க்கையை பற்றி பேசிய திரைப்படம். அடுத்ததாக அப்படிப்பட்ட அக வாழ்க்கை, ஆணினுடைய அக வாழ்க்கையை அந்த பிரச்சனைகளை பேசுவதற்காகவே நிறைய பணம் போட்டு அந்த படத்தை எடுத்திருக்கிற ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ்க்கும் அந்த படத்தை இயக்கியிருக்கிற கலையரசன் தங்கவேலுக்கும் அந்த படத்தில் நடித்திருக்கிற ரியோவுக்கும் விக்னேஷ்காந்துக்கும் நன்றியை சொல்லி நம்ம அந்த வழக்குக்குள்ளே போலாங்க. இந்த கல்லூரியில் படிக்கிற குழந்தைங்கள்லாம் தலை குனிஞ்சு படிச்சுட்டு இருக்கோம் அப்படிம்பாங்க. ஆமாம், தலை குனிஞ்சு அந்த குழந்தைங்க படிச்சிருந்தா வாழ்க்கையில் தலை நிமிர்ந்து வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் அந்த பசங்க எப்போ தலை நிமிந்து, அவங்க சொன்னாங்கல்ல, அவங்க அப்பா லட்ச லட்சமாக ஃபிகரை போட்டு இந்த பிள்ளை எப்படியாவது ஒன்று ரெண்டு மூணுன்னு கூட்டி படித்து ஃபிகரை படித்து வாழ்க்கையில் உயர்ந்துன்னு நினைக்கிறப்ப அந்த ஃபிகரெல்லாம் விட்டுட்டு பையன் எப்போ ஃபிகரை பார்த்து தலையை நிமிர்றானோ அங்கே ஆரம்பிக்குதுங்க அவனுக்கு பிரச்சனை.
ஆமா,
அந்த காதல் வாழ்க்கையில் அங்கே ஆர கண்ணியர்தம் கடைக்கண் பார்வை கிட்டிவிட்டால் மண்ணிலே குமரருக்கு மாமலையும் ஓர்கடுகாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
ஆனால் உண்மை அதுவாங்க, அவனுக்கு அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
அன்னைக்கு அன்னைக்கு அப்படித்தான் ரிசல்ட் வந்திருக்கு, பத்தாம் கிளாஸ் ரிசல்ட்டு. ஒரு அப்பா பையனை கூப்பிட்டு வச்சு, டேய் எழுத்த விட்டு கலாவை பாடுறா, தமிழில் தொண்ணூற்றி ரெண்டு வாங்கியிருக்கான், நீ முப்பத்தஞ்சு தான் வாங்கியிருக்க. எழுத்த விட்டு கலாவை பார்த்தியாடா, மேக்ஸில் நூறு மார்க் வாங்கியிருக்கான், நீ நாற்பத்தி ரெண்டு மார்க் தான் வாங்கியிருக்க. எழுத்த விட்டு கலாவை பார்த்தியாடா, அவ சயின்ஸில் தொண்ணூத்தெட்டு மார்க் வாங்கியிருக்கான், நீ நாற்பது மார்க் தான் வாங்கியிருக்கன்னாரு. அதுக்கு பையன் சொன்னா, கலாவை பார்த்ததுனால தான் கம்மியாக மார்க் வாங்கியிருக்கேன்.
உண்மை நடுவரவர்களே, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரி வரக்கூடிய மாணவர்கள் அந்த இளம் பருவத்தில் அவங்களுடைய டைம் டேபிள், அதாவது காதலுக்கு முன்னாடி ஒரு கன்னி பெண்ணை பார்ப்பதற்கு முன்னால், காதலில் விழுவதற்கு முன்னால் அவங்க டைம் டேபிள் எப்படி இருக்கும்? காலைல எந்திரிப்பான், ரொம்ப ரிலாக்ஸ்டாக எந்திரிப்பான், கையிலே இடுக்கி மடித்து கட்டுவான், பக்கத்தில் போவான், இல்லை சார்ட்ஸை போட்டுக்குவான், பக்கத்தில் போவான், ஒரு டீயை சாப்பிடுவான், ஃப்ரெண்டு கூட பேசுவான், டூ வீலர் எடுப்பான், சுற்றுவான், காலேஜுக்கு போவான், கட்டடிப்பான், படத்துக்கு போவான், ஜாலியாக இருப்பான். இதெல்லாம் அவனோட டைம் டேபிள்.
ஆமா,
ஒருவேளை அவனுக்கு காதலில் வந்துட்டான் அப்படின்னா காலையில் எந்திரிக்கும் போதே பாஸ்வேர்டு போட்டிருக்கிற அந்த ஃபோனில் ஸ்க்ரீன் சேவரில் அந்த பொண்ணோட முகத்தை பார்த்துட்டு தான் எந்திரிக்கவே செய்யணும். எந்திரிச்ச உடனே குட் மார்னிங் டியர்னு ஒரு மெசேஜ் அனுப்பணும் அந்த பிள்ளைக்கு.
வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப தூரம் எதுன்னு நினைக்கிறீங்க? நிலவுக்கும் பூமிக்குமான தூரமா?
ம்
இல்லை நடுவர்களே, நான் பையங்களுக்கு நல்லா தெரியும். அவன் வாட்ஸ்அப்பில் அந்த பொண்ணுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு அந்த டபுள் டிக் ப்ளூ டிக்காக மாறி அதுலேருந்து மறுபடியும் ஒரு குட் மார்னிங் வர வரைக்கும் காத்திருக்கான் பார்த்தீங்களா? அந்த தூரம் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெரிய தூரம். மூணு வருஷத்தை காதலில் செலவழித்து அதனால் அரியர் வாங்கி அந்த புள்ள அப்போ சொல்லும், இல்லை நீ மட்டும் நல்லா படிச்சிருந்தேனா, நல்ல வேலையில் இருந்திருந்தேனா எங்கள் அப்பா ஓகேன்னு சொல்லியிருப்பார். இப்போ என்ன செய்ய, எனக்கு நல்ல மாப்பிள்ளை ஒன்றை காட்டுறாரு, அவன் அமெரிக்காவில் லட்ச லட்சமாக சம்பளம் வாங்குறான், அங்கே போகிறேன்னு கிளம்பி போயிருங்க. காதல் வாழ்க்கையில் பாவப்படுவது ஆண்கள் தான். எதில் பயணம் பண்ணுவீங்க அதிகமாக நடுவர்களே?
நான் ரயிலில் பயணம் பண்ணுவேன்.
ரயிலில் பயணம் பண்ணுவீங்க. இப்போ ரயிலில் ஏறுறீங்க, ஏறினோடனே அங்கே நீங்கள் உட்கார்ற அந்த சீட் இருக்குல்ல, அது கிழிஞ்சிருக்கு.
ஆமாம், நான் உட்கார்ற சீட்டா?
ஆ நீங்கள் உட்கார்ற சீட்டு கிழிஞ்சிருக்கு.
சரி.
பக்கத்தில் ஒருத்தர் வந்து இப்படி உட்கார்றாரு, இடிச்சுக்கிட்டே இருக்காப்புல.
ஆ சரி.
அதுக்கப்புறம் எதிர்த்து ஒரு அக்கா படுத்து உக்காந்தா கொரட்டை சவுண்டு அப்படி வருது.
ஆ
சரி ஓகே, என்னடா செய்ய, கொஞ்சம் காற்று வாங்கலான்னு வெளியில் போய் அந்த பக்கமாக நின்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டாய்லெட்லேருந்து அப்பா ஸ்மெல்லு அப்படி அடிக்குது.
எல்லாம் எனக்கு.
உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு தான் நடக்குது. எவ்வளோ எவ்வளவு கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் சொல்லும் போதே கஷ்டமாக இருக்கு.
ஆனால் இறங்கி போவீங்களா? ஆனால் இறங்கி போவீங்களா?
எங்கே இறங்க வேண்டிய இடத்துல.
இறங்க முடியாது. ஏன்னா டிக்கெட் வாங்கியாச்சு, ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அதுதான் கல்யாண வாழ்க்கை. நல்லா யோசிச்சு பாருங்க நடுவர்களே, அதுவே பாவம் அப்படின்னா நீங்கள் டிக்கெட் வாங்குறதுக்காக கவுண்டரில் நிற்கிறீங்க, டிக்கெட் சார்னு கேட்குறீங்க. அவர் கேட்டோன்னே அவர் இதே சொல்கிறார், சார் கிழிஞ்சிருக்கும் பரவாயில்லையா? பக்கத்தில் ஒருத்தர் இப்படி உட்காருவார், பரவாயில்லையா? எதிர்த்து ஒரு அம்மா கொரட்டை விடும் பரவாயில்லையா? டாய்லெட்ல சுமலவு பரவாயில்லையா? இதெல்லாம் நடக்குங்க. அப்போ யார் அதிக பாவம்னு யோசிச்சுக்கோங்க. இது காதல் வாழ்க்கையிலே நடக்கும். அதுவாது கட்டாயம். இங்கே சாய்ஸ் இருக்கும்போது இதையெல்லாம் ஒரு ஆண் ஏற்றுக்கிறாங்கிறதுனால தான் காதல் வாழ்க்கையில் ஆண் அதிக பாவம் அப்படின்னு சொல்கிறேன். காமெடி ஆக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காமெடி ஆக்டரை கூப்பிட்டு நீங்கள் நல்ல ஜோக்கர்னா ஒத்துக்கணும்னா எப்போ பார்த்தாலும் எனக்கு காமெடி பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? ரமேஷ் கண்ணான்னு ஒரு நடிகர் இருக்கார்.
ஆமாம்.
அவர் ஒரு முறை சாலையில் போயிட்டு இருக்காரு, ஏத்து ஒருத்தன் வண்டியில் மோதிட்டான். இவர் கோமாக்காக திறந்து அவனை அடிக்கிறதுக்கு இறங்குறாரு. சார் சூப்பர் சார், படத்தில் நீங்கள் என்னமா காமெடி பண்ணுவீங்க தெரியுமா? அவர் கார் இடிச்சிருச்சேன்னு வருத்தப்படுறாப்ல. சார் ஒரே ஒரே ஒரு ஜோக் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டாப்ல. ரமேஷ் கண்ணா சொன்னாரா, ரைட்டு, என்னை பார்த்த காமெடி ஆக்டர் ஒரு ஜோக் கேட்குற, ஒருவேளை ஆனந்தராஜ் வந்து இடிச்சிருந்தா ஒரு கொலை பண்ண கேட்பியான்னு கேட்டாராம். அந்த மாதிரி உங்ககிட்ட யாராவது ஒருத்தர் நீங்கள் நல்ல நடுவர் நிரூபிச்சிட்டீங்க, டெய்லி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் நல்ல நடுவரா, நீங்கள் நல்ல நடுவரா, நல்ல நடுவரான்னு கேட்டால் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்?
ஆ ம் ம் எவ்வளோ வெறிச்சலாக இருக்கும்.
பரீட்சை எழுதுறவங்க ஒரு செமஸ்டரில் பரீட்சை எழுதலாம், ரெண்டு செமஸ்டர் பரீட்சை எழுதலாம். டெய்லி காலையில் எட்டு மணிக்கு வந்தோடனே கையில் பேப்பர் கொடுத்து பரீட்சை எழுதுனா அவங்களாம் ஒத்துக்குவாங்களா?
ஆ வருவோமா காலேஜுக்கு?
ஆனால் காதலில் பாருங்கள் சார், டெய்லி டெய்லி அவன் பரீட்சை எழுதணும் சார்.
ஆஹா,
நான் உன்னை காதலிக்கிறேன், உண்மையாக காதலிக்கிறேன், உயிராக காதலிக்கிறேன்னு டெய்லி டெய்லி டெ ஆமாம் உன்னை மட்டும் நான் காதலிக்கிறேன் தினமும் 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 நிரூபிக்க ஒரு ஆண் படுற கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா?
உன்னை மட்டும்தான் காதலிக்கிறேன்.
அது மாதிரி மிகப்பெரிய கஷ்டம் வேறு எதுவுமே கிடையாதுங்க. காதல் வாழ்க்கை அதனால தான் ஆண் பாவம்னு சொல்கிறோம். பாரதி பாட்டை சொன்னாங்க, உருகி உருகி பாட்டை சொல்லிட்டு பாரதி பாட்டை விட அப்படின்னாங்க.
பாரதி ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க, காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டே வருவான். தூய நிறத்தினையாய் தூய மாடங்கள் வேண்டும்லாம் சொல்லுவான். எல்லாம் சொல்லி எதுக்குடா கேட்குற, இதெல்லாம் எதுக்கு வேணும் அப்படின்னு கேட்டப்போ பாட்டு கழித்திடவே கூட ஒரு பத்தினி பெண் வேண்டும்னு கேட்பான். ஆண் எப்பொழுதுமே தன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாமே யாருக்காக கேட்கிறானா, ஒரு பெண்ணுக்காக. ஆனால் அப்படிப்பட்ட பெண்கள் ஆண்களுக்கு ஆதுரமாய் நிற்கிறாங்களா காதல் வாழ்க்கையில கேட்டால் மிகப்பெரிய மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. இந்த காதல் பிரேக்கப் இருக்கு இல்லையா, அதற்கான காரணங்களை இப்போ கேட்டு பார்த்தா ரொம்ப மனசு வலிக்குதுங்க. இதை கொஞ்சம் நம்ம சிரிப்பை தாண்டி சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இன்னைக்கு எனக்கு நாற்பது வயசு, நிறைய இளைஞர்களோட பயணிக்கிறாங்க. மூன்று பிரேக்கப் என்கிட்ட சொல்லப்பட்ட காரணங்கள். முதல் பிரேக்கப்ங்க, ரொம்ப சாதாரண ஒரு சாயங்கால வேலையில் ஒரு பார்க்கில் உட்காந்து அந்த பொண்ணும் அந்த பையனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பையன் ஒரு கேள்வி கேட்குறான். நிறைய பேச்சுவார்த்தை போது இப்போ நீ கேட்டிங்களா உனக்கு யாரை பிடிக்கும், என்ன கண்ணை பிடிக்கும், சாப்பாடு என்ன பிடிக்கும் அப்படிலாம் கேட்குறப்போ அவன் சொல்கிறான், எனக்கு ரொம்ப தோசை ரொம்ப முருகலாக வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு எப்போது நீ வந்து தோசை வார்த்தை தருவியா முருகலான்னு கேட்ட கேள்வி பிரேக்கப்புக்கு காரணமாக மாறிடுச்சுங்க.
ஒரு தோசைக்கு பிரேக்கப்பா, புறாவுக்கு போறா.
ஏ ஆமாம், என்னை எப்படி நீ, நான் உன்னை எவ்வளவு பெரிய இடத்துல வச்சிருந்தேன், நீ என்னை தோசை சுடுற ஒருத்தியா மட்டும்தான் பார்த்தியான்னு சொல்லி அந்த பிரேக்கப். இது உண்மை நிகழ்ந்த சம்பவம் இது. அடுத்து ரெண்டாவது காரணம்ங்க, நான் எப்பொழுது ஃபோன் பண்ணாலும் அந்த பொண்ணு சொல்லுது, நான் எப்பொழுது ஃபோன் பண்ணாலும் அவனுடைய ஃபோனில் கால் செகண்ட் கால் போகுது, அது யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறான், அதனால நான் அவனை பிரேக்கப் பண்ணிட்டேன். ரெண்டாவது காரணம். மூன்றாவது மிக முக்கியமான காரணம், அவன் ஆன்லைனில் இருக்கான், ஆனால் நான் மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறான்.
ம்
எவ்வளவு முக்கியமான காரணங்கள் பாருங்க. இன்னைக்கு இந்த மூன்று காரணங்களையும் தாண்டி ஆண் வாழ்வதற்குல்ல அது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். பெண் என்பதற்காகவே பெண்ணை ஆதரிக்கும் பெண்கள் இருக்கின்றார்கள், ஆனால் ஆண் என்பதற்காக மட்டுமே ஆணை ஆதரிக்கும் ஆண்கள் இல்லை என்பதுதான் ஆணுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு. அதனால் சொல்கிறேன், ஆண்கள் எப்பொழுதும் பாவம், அதிலும் காதல் வாழ்க்கையில் அதீத பாவம் என்ற தீர்ப்பை நீங்கள் வழங்குவீர்கள் நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல தமிழை நல்ல சிந்தனைகளை பட்டிமன்றங்களில் கேட்டு ரொம்ப நாளாச்சு. தன் வாழ்க்கையில் நாற்பது ஆண்டு கால அனுபவத்தில் நிறைய இளைஞர்களோடு அவர் பயணப்பட்டு அந்த காலமும் சரி இந்த காலமும் சரி காதல் வாழ்க்கையில் ஆண்கள் எவ்வளவு தூரம் சிரமப்படுறாங்கிறத ரொம்ப நுட்பமாக ஆய்வு பண்ணி சிரிப்பை தாண்டி சிந்திக்க வச்சு பேசியிருக்கிறார்ல, அதுக்காகவே அண்ணன் கவிஞர் பாலாவுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டு கொடுக்குறோம். அவர் பேசும்போது ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொன்னாருங்க. பெண் என்கிற காரணத்தினாலேயே இங்கே பெண்களுக்கு நிறைய சலுகைகள் இருக்கு. ஆனால் ஆண் என்கிற காரணத்தினால ஆணுக்கு இது கிடைச்சதுன்னு ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா ஐயா அப்படின்னு யாரை பார்த்து கேட்குறாரு? விக்னேஷ்காந்தனை பார்த்துதான்.